வணக்கம்ங்க. அ என் பேர் Neela krishnan. நான் ஒரு பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சு ஃபார்மசூட்டிக்கல் குவாலிட்டி கண்ட்ரோல் இன்சார்ஜா ஒர்க் பண்ணியிருந்தேன். அ கொரோனா டைம்ல நம்ம வந்து மாடி தோட்டம் வந்து ஒரு பொழுதுபோக்காக வச்சோம். அதுலேருந்து ஒரு அஞ்சு வருஷமா மக்களுக்கு வந்து நிறைய நாட்டு வகை காய்கறிகளை நான் வந்து வளர்த்து, சாப்பிட்டு அதை பயனடைஞ்சதும் இல்லாம அது டேஸ்ட் வந்து மக்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்குலாம் நம்ம வந்து கொடுத்தோம். அது இல்லாம அதோட விதைகளை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் பேருக்கு மேல நம்ம வந்து ஆஹ் இலவசமா பகிர்ந்தும் இருக்கோம். இப்போ வந்து நான் எதுக்காக இப்போ இந்த லேண்ட்ல நான் எடுத்து ஆர்கானிக் விவசாயம் பண்ணணும் பண்றேன் அப்படின்னா, ஒரு பொழுதுபோக்குக்கா மாடி தோட்டம் வச்சேன். அதுல இருந்து வந்து எனக்கு ஆ- ஆர்வம் அதிகமா இருந்தது. நிறைய நாட்டு வெரைட்டி காய்கறிகளை நம்மளால ஏன் வள விளைய வைக்க முடியாது? ஏன்னா மாடி தோட்டத்துல எல்லாமே வந்து ஒரு இன்குபேட்டர் பேபி மாதிரி தான் நம்ம செடியை வளர்க்குறோம். ஏன்னா நியூட்ரிஷன் இல்லைன்னா நம்ம ஆனா அது இயற்கை முறையாவோ இல்ல வந்து பூ ம், செயற்கை முறையாவோ கொடுக்குறோம். ஆனா அது எப்படின்னா நம்ம இயற்கை முறையா கொடுக்கும்போது கடலை புண்ணாக்கு இதெல்லாம் வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறோம். அப்படி இல்லைன்னா முக்கியமா நம்ம நான் நான் வந்து நிறைய செலவு பண்ண மாட்டேன். அதுதான் முக்கியமா நமக்கு என்னன்னா வீட்டுல இருக்க கழிவுகள், அதாவது கம்போஸ்ட், வாழைப்பழம் எல்லா பழத்தையும் ஒண்ணா போட்டு அத அந்த கம்போஸ்ட் எடுத்து மாடி தோட்ட செடிகளுக்கு கொடுக்கறதுனால நல்ல ஈல்டு கிடைச்சது எனக்கு. அதுவே எனக்கு அடுத்த கட்ட முயற்சிக்கான என்னோட தேடலாவும் ஒரு ஆர்வத்துக்கான ஒரு வழிகாட்டியும் இருந்தது. ஏன் நம்ம வந்து மாடி தோட்டத்துல இத்தனை ரகம் அஹ், நம்ம பயிர் பண்ணும்போது நிலத்துல வச்சு பயிர் பண்ணி அதை வந்து ஒரு கமர்ஷியலா ஆக்க முடியாது அப்படின்னு ஒரு எண்ணத்தோட நோக்குல தான் நான் வந்து இப்போ வந்து இடம் தேடிட்டு இருந்தேன். ரொம்ப நாளா தேடி எனக்கு இப்ப கிடைச்சது. ஆனா வீட்ல எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாம் ரொம்ப பிசிக்கல் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், முடியாது அப்படின்னாங்க. எனக்குமே ஸ்டார்டிங்ல எடுக்கும்போது ரொம்ப பிசிக்கலா ஒர்க் பண்ணி ஆஹ் என்ன சொல்றது, ரொம்ப வ- கை கால் வலி அதெல்லாம் நிறையவே இருந்துச்சு. இப்போ இருந்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம நிறைய பண்றோம், பிசிக்கலா ஹெவி ஒர்க் பண்றோம். ஆனா இயற்கை முறையில களையை கட்டுப்படுத்துறதுன்றது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அது நம்மளால முடியவே முடியல. ஏன்னா இது அதுவும் இல்லாம இப்ப நம்ம எடுத்திருக்கிறது வந்து லீஸ்க்கு தான் எடுத்திருக்கோம். ஒரு வாடகை குத்தகைக்குன்ற பேஸ்ல எடுத்திருக்கிறதுனால இது நிரந்தரமா நமக்கு ஒரு எப்பவுமே இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை மைக்ரோ கிளைமேட் நம்மளோட அகத்தி அது மாதிரி நம்ம எல்லாமே போட்டு நம்ம வந்து மல்ச்சிங் ப்ராப்பரா எல்லாமே பண்ணி மண் வளத்தையும் பண்ணி நம்ம வந்து அடிக்கடிக்கு நம்ம வந்து உழவும் பண்ணாம நம்ம அந்த இடத்த பதப்படுத்தி நம்மளே லைஃப் லாங் வச்சுக்கலாம். என்னோட ஆம்பிஷன்லாம் வந்து இப்ப என்னன்னா, நான் வந்து ஒரு ஒரு ரெண்டு ஏக்கர் இடமாவது வந்து வாங்கி விவசாயம் பண்ணணும் தான் என்னோட ஆம்பிஷன். அதுக்காக தான் இதை வந்து நான் குத்தகைக்கு எடுத்திருக்கேன். இப்ப பண்ணிட்டும் இருக்கோம். இப்ப நம்ம வந்து வானகா பசுமையகம் அப்படின்ற பிராண்ட் நேம்ல மக்களுக்கு வந்து ஆஹ் சென்னையில ரெண்டு சந்தை நடக்குது. ஒரு சந்தையில கீரை காய்கறிகள் நம்மளே விளைய வச்சு மக்களுக்கு கொடுத்துருக்கோம். அது இல்லாம இன்னொரு சந்தையில herbal value added product plus வந்து உணவாக நம்ம மக்களுக்கு மூலிகைகளையும் நம்மளோட காய்கறிகளையும் நம்ம வந்து சமைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாத்துக்கும் நம்மளோட கான்செப்ட் என்ன, விதை முதல் விதை வரை தான். இந்த நோக்கத்தோட தான் நம்ம செயல்படுறோம்.
விதை முதல் விதை வரை. என்னடா அது விதை விதை தான் சொல்றாங்க, ஒன்னும் புரியல அப்படின்னா, விதைனா நம்ம விளைய வச்ச விதையை, நாட்டு ரக விதைய மரபு மாறாம நம்மளே விளைய வச்சு மக்களுக்கு வந்து காய்கறி கீரைகளாகவும் குடு உணவாகவும் கொடுத்தது போக மதிப்பு கூட்டு பொருளாகவும் கொடுத்தது. அதுக்கு அடுத்த வகையில அதே விதைகளை இப்ப வந்து நம்ம வந்து விற்பனைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வகையில வந்து ஏன் நம்ம இதை செய்யறோம் அப்படின்னா, எனக்கு நினைவு தெரிஞ்சு இப்ப என்னோட ஃபர்ஸ்ட் டெலிவரி எனக்கு வந்து பையன் வந்து பிறந்தான். அவன் வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல பிறந்தான். ரெண்டாவது பாப்பா வந்து எயிட்டீன்ல பிறந்தாங்க. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல பிறக்கும் போது அப்போ வந்து எனக்கு என்னன்னா, முக்கால்வாசி குழந்தைங்களுக்கு ஆஹ் மஞ்சள் காமாலை இருந்துச்சு. ஏன்னா அது வந்து உணவுனாலதான் நமக்கு உணவுனாலையும் நம்மளோட ஆஹ் மாறுபட்ட ஆஹ் ப- பழக்க வழக்கத்தினால தூங்காம அது வெயில்ல போகாம இருக்கிறதுனால தான் வந்து நான் அதை வந்து யூகிச்சேன். அதுக்கு அடுத்து பாப்பா பிறந்தப்ப நிறைய இன்சுலின், அதாவது பிறந்த குழந்தைகளுக்கு சுகர் இருந்துச்சு. என்னடா அதுன்னு ஒரே அதிர்ச்சியான ஒரு இதுவாயிடுச்சு. ரொம்ப நமக்கு வருத்தமாவும் இருந்தது, என்னடா அது இப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்து இப்ப என்ன ட்ரெண்டிங்ல இருக்குன்னா, நிறைய பேருக்கு டயாலிசிஸ் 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 எதுக்காக அப்படின்ற எண்ணத்துல நோக்கி, அதுவும் இல்லாம நிறைய பேருக்கு இப்போ இன்ஃபர்டிலிட்டின்றது வந்து என்னமோ அடுத்தடுத்து கடையில ஜூஸ் கடை மாதிரி இன்ஃபர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல் வந்து வளர்ந்துட்டே வருது. இதுக்கு எல்லாமே நம்ம தான் காரணம்ன்றதை யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. ஏன்னா விதை முதல் விதை கான்செப்ட்னா நம்ம நாட்டு நல்ல தரமான நாட்டு காய்கறிகளை நம்ம விளைய வச்சு நம்ம சாப்பிடும்போது நமக்கு நம்மளோட மக்களுக்கு எல்லாருமே உயிரணுக்கள் கண்டிப்பா இருக்கும். விதை இல்லாத காய்கறிகளை சாப்பிடும்போது எப்படி நம்மளோட உயிரணுக்கள் இருக்கும் அதுன்றதை யாருமே யோசிக்கிறது இல்லை. இன்சுலின் மரபணு மாற்றப்பட்ட கீரை, அதாவது காய்கறிகளோ இல்ல ஏதோ ஒரு தாவரத்தோட ஏதோ ஒரு பரு பொருள் ஒரு பகுதி பொருட்களோ நம்ம உட்கொள்ளும் போது நமக்கும் அதே அதே நிலைமை வரும்ன்றதை யாருமே வந்து யோசிக்கிறதே இல்லை. அதனாலதான் நம்ம வந்து இப்ப நாட்டு காய்கறிகளை மக்களுக்கு வளர்த்து நம்ம காய்கறியாவும் கொடுக்குறோம், மதிப்பு கூட்டு பொருளாவும் கொடுக்குறோம். அது இல்லாம வந்து விதைகளாவும் நம்ம வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வகையில நம்ம தொக்கு வெரைட்டிஸும் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கான்செப்டே விதை முதல் விதை வரை அப்படின்னு தான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இங்க வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் கிட்ட, அதாவது ரெண்டு ஏக்கர் பேசி இப்போ நம்ம கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கோம். ஓரளவுக்கு கீரை காய்கறிகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க சென்னையில இருக்கவங்களுக்கு எல்லாம் கொரியரும் அனுப்பிட்டு இருக்கோம். இப்போ நம்ம மாடி தோட்டம் பண்றோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு தொட்டியில மண் கலவெல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணி மண் இல்லாத மண்ணை நம்ம வந்து அதுக்கு வளம்லாம் போட்டு நம்ம வந்து அந்த மண்ணுல விதைய ஊனி நம்ம வளர்க்க வைக்கிறோம். அதுல சைட்ல வளர்றதெல்லாம் நம்ம போட்ட கழிவுகள்ல இருந்து வளர செடியா தான் இருக்கும். எக்ஸஸா இந்த கோரையோ இல்ல வேற ஏதாவது மத்த புல்லுகள் எல்லாம் வராது. ஆனா இப்போ நிலத்தை பொறுத்த வரைக்கும் அது இயற்கை, அதாவது இயற்கையாவே எண்ணற்ற மூலிகைகள், அதாவது களை செடிகள் தான் வளருது. அதை களையா பார்க்காம அதையுமே நம்ம ஃபில்டர் பண்ணி ஒரு சில இதெல்லாம் மூலிகையாவும் மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆனா இப்போ பெரிய சவாலா இருக்கிறது என்னன்னா இந்த கோரக்கிழங்கு தான். ஆனா இந்த கோரக்கிழங்கையும் நம்ம விடுறது இல்லை. ஏன்னா நிறைய பெருசு பெருசா இருக்க கோரக்கிழங்குலாம் எடுத்து காய வச்சு நம்ம மூலிகை சேக்காய் பொடியில கொடுக்குறோம். ஏன்னா கோரக்கிழங்கு வந்து நமக்கு குளிர்ச்சியை தரும், முடி வளர்ச்சிக்கு, அப்புறம் இச்சிங், அதாவது அந்த சொறி சிரங்கு ஸ்கின் டிசீஸ்க்குலாம் கோரக்கிழங்கு வந்து அவ்வளோ பெனிஃபிட். அது வந்து கடையில வாங்கி யூஸ் பண்றது எதுக்கு, நம்ம இயற்கையாவே கிடைக்குதுன்னு சொல்லி இதை காய வச்சு நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணி மக்களுக்கு கொடுத்துருக்கோம். ஆனா டிஃபிகல்ட்டின்னு பார்க்கும்போது நமக்கு களையை கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஃபுல்லாவே நம்ம வந்து ஆர்கானிக்கா தான் பண்ணிட்டு இருக்கோம், ஆஹ் மருந்து போடாம. அதனால வந்து பூச்சி விரட்டி தெளிச்சோன்னா அப்பயும் பூச்சி வந்துட்டு தான் இருக்கு. அது பூச்சி அப்போதைக்கு போயிடும், திரும்பி வரும். அதனால நம்ம இந்த இதை வந்து செயின் மாதிரி ஒரு சங்கிலி தொடர் மாதிரி அப்பப்போ நம்ம வந்து உணவு சங்கிலியில எப்படி ஒவ்வொரு இது இடம் பெற்றிருக்கோ அதை மாதிரி நம்ம அப்பப்போ அதை இது செஞ்சோன்னா கொஞ்சம் ரொம்ப ஹெல்த்தியாவே வருது. செய்யாம கொஞ்சம் நம்ம விட்டுட்டோம்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வருது. ஆனா வந்து இது வந்து இயற்கையாவே வள செடிகள்னாலே இயற்கையாவே வளரக்கூடியதுதான். நம்ம கமர்ஷியலா பார்க்கும்போது கொஞ்சம் எஃபெக்ட் நிறைய போடுற மாதிரி இருக்கு. நார்மலா ஓன் யூஸ்க்கு வீட்டு யூஸ்க்கு அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கும்போது ஓகே எனஃப். அதாவது நம்ம வளைய வைக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆனா டிசைன் பண்ணி நம்ம பக்காவா அந்த தண்ணி விடுறது இதெல்லாமே வந்து கொஞ்சம் பாத்தி எல்லாம் வெட்டி பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. இப்ப பண்ண பண்ண நமக்கு என்னன்னா நிறைய நமக்கே புது புது யோசனைகள் வருது. நம்ம ஏன் இவ்வளவு எஃபர்ட் போடுறோம், ஏன் இதுக்கு மூடாக்கு போடலாமே, ஏன் இதுக்கு வந்து இதை மாதிரி நம்ம தண்ணி விடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கீரையை வந்து நான் அஞ்சு முறை வந்து ஆஹ் ஆள்ல கூப்பிட்டு கொத்தி ரெயினோஸ் போட்டு மேட்டு பாத்தி போட்டு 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 பார்த்தோம். கடைசி வரைக்கும் எனக்கு வராமே இருந்துச்சு. இப்போ வந்து புளிச்ச கீரை எல்லாமே நல்லா வந்துட்டு இருக்கு. ரெண்டாவது மத்த கீரைகள்லயும் எப்படின்னா ஆஹ் அதுல உள்ள வந்து நம்ம மூணாக்கு போட்டு அதுக்கு மேல நம்ம வந்து எரு எல்லாமே போட்டு போட்டோம்னா நல்லா வரும்னு ஒரு ஐடியா இருக்கு. ஆல்ரெடி நம்ம கீரை கொஞ்சமா பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அதிக அளவுல பண்ற எண்ணமும் எண்ணத்தோட நம்ம செயல்பட்டு இருக்கோங்க சார். ஆஹ் எனக்கு இப்ப மாடி தோட்டத்துல இருந்து நம்ம நிலத்துக்கு வர்றதுக்கு பெரிய காரணம்னா ஆதாயம் தான், அதாவது வருமானம் தான். ஏன்னா நமக்கு பினான்சியலா ஒரு சில ப்ராப்ளம் இருக்கு, அதை சரி பண்றதுக்கு வந்திருக்கோம். ஆனா இது வந்து நான் முழுக்க முழுக்க இதை எடுத்ததுக்கு காரணம் வந்து நான் வந்து பயிற்சியே கொடுக்கணும் மக்களுக்கு. ஏன்னா இயற்கையோட விவசாயத்துல நிறைய பேர் வர்றதில்லை, அது ஒரு ஹாபியா தான் பாக்குறாங்க. இதை வந்து முழு நேர பயிற்சியா மக்களுக்கு கொடுக்கணும்னு ஒரு எண்ணத்தோடவும் ஒரு ஆர்வத்தோட தான் எடுத்தேன். அது வந்து இப்போ எப்படின்னா இப்ப நம்ம வந்து வாடகைக்கு எடுத்து செய்யறதுனால லேண்ட் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் அதுல டிஃபிகல்ட்டியா இருக்கு. இதுவே நம்ம கொஞ்சம் அடுத்த கட்ட முயற்சியா நம்ம இது பண்ணி மக்களுக்கு வந்து இந்த பயிற்சியில ஈடுபடுத்தலாம்னு ஒரு எண்ணமும் இருக்குங்க சார். எனக்கு வந்து காய்கறி விளைய வைக்கிறதுல ஈடுபாடு நிறைய இருக்கு. ஏன்னா ஒரு நஞ்சில்லாத காய்கறியை நம்ம சாப்பிட்றோம், மக்களுக்கும் வந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒண்ணு எண்ணத்தோடு தான் எடுத்தேன். ஆனா நான் இப்ப களத்துல இறங்குனதுக்கு அப்புறம் தான் தெரியுது எல்லாரும் எதுக்கு காய்கறி எடுக்க மாட்றாங்கன்றது. ஏன்னா அதுல நிறைய எஃபர்ட் போட வேண்டியது இருக்கு. காய்கறினா ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஸ்டேஜ் பை ஸ்டேஜா நம்ம வந்து அதுக்கு வந்து நம்ம ரொம்ப கவனிப்பு கொடுக்கறதா இருக்கு. அதனால நிறைய பேர் வந்து காய்கறி எடுக்கல. எனக்கு ஆர்வத்தோடு நான் காய்கறி எடுத்தேன். ஆனா இது இதை வந்து ஒரு சவாலா நான் வந்து நிறுத்தி ஆனா அதை சக்சஸ் பண்ணணும்னு ஒரு எண்ணத்தோட தான் சார் நான் வச்சிருக்கேன். அதுவும் இல்லாம எனக்கு பல நாட்டு ரக காய்கறிகளை மக்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும், அறிமுகப்படுத்தணும். ஏன்னா நம்ம சென்னையில எப்பவும் போல கிரீன் கலர் வெண்டை தான் பார்த்திருப்போம், ஒரு ப்ளூ கலர் கத்திரிக்காய் தான் பார்த்திருப்பாங்க. ஆனா எல்லாருக்குமே தெரியாது, அதாவது வெள்ளை திருநெல்வேலி வெள்ளை கத்திரி இருக்கு, அது எவ்வளவு டேஸ்டா இருக்கும்னு தெரியாது. சேலம் முள் கத்திரி இவ்வளவு பெருசு இருக்கும், கால் கிலோ இருக்கும் ஒரு கத்திரியே. ஆனா அது ஃபிளஷியா தான் இருக்கும். ஆனா நிறைய பேர் நம்ம இதுல எல்லாம் சின்னதா ஒரு கத்திரி கொஞ்சம் பெருசாச்சுனாலே ஐயோ உள்ள விதை இருக்கும், டேஸ்ட் இருக்காது அப்படின்னு சாப்பிடுறது இல்ல. இதெல்லாம் மாத்தணும், மக்களுக்கு வந்து நிறைய நம்மளோட ப நாட்டு பாரம்பரிய காய்கறிகளை இன்ட்ரடியூஸ் பண்ணணும், அதை விதையாவும் மக்களுக்கு கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் வந்து எனக்கு ரொம்ப ஆர்வமாவே இருக்கு. இதை வந்து லைஃப் ஃபுல்லா நான் செய்யணும்னு ஒரு எண்ணத்தோட தான் நான் லேண்ட் எடுத்திருக்கேன் சார். ஓகே, நம்ம இப்போ போட்டதுல வந்து நாட்டு புளிச்சக்கீரை, புளிச்சக்கீரையில மூணு வெரைட்டி இருக்கு நம்ம கிட்ட. ஆஹ் அதுல வந்து நாட்டு புளிச்சக்கீரை வந்து முள்ளு இருக்கும், கொஞ்சம் ஆஹ் தொட்டனா சொர சொரன்னு இருக்கும். அந்த புளிச்சக்கீரை ஒரு பாத்தி ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். அது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு கட்டுக்கிட்ட வந்துச்சு. இப்பதான் ரீசெண்டா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பண்ணிருக்கோம். அது இல்லாம அதுலயே சிகப்பு தண்டு இருக்க ஒரு புளிச்சக்கீரை, அதாவது தண்டு அந்த காம்புல மட்டும் சிகப்பு இருக்கும் அந்த இலையில. அந்த புளிச்சக்கீரை வந்து ஹை ஹைபிரிட்ல அதுவும் நாட்டு வெரைட்டி தான். அது வந்து கொஞ்சம் புளிப்பு கம்மியா இருக்கும். இது வந்து மார்க்கெட்ல எல்லா இடத்துலயும் கிடைக்கும். அது இல்லாம நம்ம கிட்ட சிகப்பு கலர் ரோசா பீனாக்கான்னு சொல்ற ஒரு ஒரு வெரைட்டி புளிச்சக்கீரை இருக்கு. இது சென்னையில யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. இதை நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணாலும் மக்களுக்கு தெரியல, அதனால அதை வாங்குறது இல்ல. முக்கியமா சிகப்பு கலர்ல இருக்க எல்லா கீரையும், ஃபார் எக்ஸாம்பிள் பீட்ரூட்டு, அப்புறம் மாதுளை பழம், இதெல்லாம் எதுக்கு சாப்பிடுறாங்கன்னா ஆக்சிடென்ட் வந்து நிறைய இருக்கும் மக்களுக்கு. அந்த அந்த உணவுல வந்து அது இருக்கிறதுனால அந்த உணவு வந்து நமக்கு பிளட் பிளட்டை வந்து உற்பத்தி பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது வந்து மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால இந்த புளிச்சக்கீரையை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் இது இல்லாம பிரண்டையில ஒரு வகை பிரண்டை இருக்கு நம்ம கிட்ட, இலை பிரண்டை அப்படின்னு சொல்லிட்டு. நார்மல் பிரண்டைனா அது உடைச்சி நார் எடுத்து இதெல்லாம் வந்து கட் பண்ணி நான் துவையல் அரைக்கிறதுக்குள்ள யாருமே செய்யறதே இல்லை. அதனால நம்ம வந்து இலை பிரண்டைன்னு ஒரு பிரண்டை இருக்கு, அதை வந்து இலையாவே நம்ம கொடுத்துடுறோம். அதை அப்படியே அவங்க கட் பண்ணி வதக்கி அப்படியே துவையல் அரைச்சிடுறாங்க சார். இது இது மாதிரிதான் போயிட்டு. இதோட வந்து நம்ம வெண்டைக்காய் இருக்குங்க, கிரீன் கலர் வெண்டை, நாட்டு வெண்டை இருக்கு. பருமன் வெண்டை வந்து போட்டு எடுத்துட்டோங்க. பருமன் வெண்டை வந்து நாட்டு வெரைட்டிஸ் தான். ஒரு செடியில நிறைய வரும். கொஞ்சம் மார்க்கெட்ல கிடைக்கிற வெண்டையை விட கொஞ்சம் குண்டா இருக்கும், நல்ல டேஸ்டா இருக்கும். அந்த மியூஸ்லேஜ் அந்த குழ குழப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் பேட்ச் இப்போ வந்து சிகப்பு வெண்டை போட்டிருக்கோம். அது இல்லாம பொரியல் காராமணி போட்டிருக்கோங்க. அதுக்கப்புறம் மக்காசோளம் போட்டிருக்கோம், கொத்தவரை இருக்கு, முள்ளங்கி இருக்கு, அதோட வெள்ளை கத்திரிக்காய், நீல கத்திரிக்காய், அப்புறம் தக்காளி, மிளகாய் இதெல்லாம் வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுவும் இல்லாம இங்க செவ்வந்தி, அதாவது இதுக்குள்ள ஊடு பயிரா செவ்வந்தி போட்டிருக்கோம். எதுக்குன்னா அது பூச்சி விரட்டியா செயல்படும் அப்படின்றதுனால அது போட்டிருக்கோம் சார். இப்ப எப்படின்னா நம்ம இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இருந்தாலும் அந்த ஸ்பேஸை எவ்வளோ கம்மியாக ச நம்ம வந்து நிறைய பயிர்கள் வைக்கணும். அந்த கொஞ்சம் இடத்துல நிறைய பயிர் எப்படி வச்சு நம்ம வளர்க்கணும். அதுவும் இல்லாமல் இப்போ ஒரு கிராப் பண்ணோம்னா அதுல பூச்சிகள் வந்து அந்த கிராப் ஃபுல்லாக காலி பண்ணிட்டு போயிடும். நம்ம மல்டி கிராப் பண்ணும்போது ஒவ்வொரு இதுக்கும் இதுல கன்ஃபியூஸ் ஆகிடும் பூச்சி. அப்போ வந்து நம்ம மல்டி கிராப் பண்றது நமக்கும் ஈஸியா இருக்கும். அப்போ ரெண்டாவது என்னன்னா, இப்போ ஒரு வெண்டைக்காய்க்கும் ஒரு இன்னொரு வெண்டைக்காவுக்கும் நடுவுல இடைவெளி இருக்குன்னா அந்த இடத்துல நான் வந்து கொத்தவரையோ இல்ல முள்ளங்கியோ வைக்கிறேன். அப்போ இந்த இது வந்து வெண்டைக்காய் வளர்றதுக்குள்ள அந்த முள்ளங்கி வந்து வளர்ந்துரும். அதுக்கப்புறம் நம்ம முள்ளங்கியை எடுத்துருவோம், வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் ஹைட்டா வளரும். அதுதான் இப்போ நம்மளோட அந்த இடத்து ஸ்பேஸை வந்து ஃபில் பண்றோம். ரெண்டாவது அதையும் யூஸ்ஃபுல்லா நம்ம எடுத்துக்கிறோம் சார். டிஃபிகல்ட்டின்னு சொல்லும்போது இப்போ சோளம்லாம் வந்து நமக்கு சீக்கிரமா நமக்கு ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். அந்த இடம் ஸ்பேஸ் வந்து காலி ஆயிடும். அப்போ வந்து இப்போ நான் கத்திரிக்காய் வச்சு நடுவில் ஒரு சோளம் வச்சிருக்கேன், அது பக்கத்துல இன்னொரு கத்திரி கத்திரிக்காய்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலேயே வச்சுக்கலாம். நம்ம வந்து ஒரு ஹார்வெஸ்ட் எடுத்து திரும்பி ரெண்டாவது ஹார்வெஸ்ட் எடுத்து மூணாவது ஹார்வெஸ்ட் எடுக்கும்போது அதை கட் பண்ணி விட்டாலும் திரும்பி வந்துட்டு இருக்கும். ஆனா இடையில வச்ச சோளம் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஒரு ஐம்பது நாள்லேயே சோளம் காய்ச்சிரும் நமக்கு. அதை ஒன்ஸ் யூஸ் பண்ணா அதுக்கு திரும்பி யூஸ் பண்ண முடியாது நம்ம சோளத்தை. அப்ப அந்த சோளத்தை எடுத்துருவோம் அந்த இடத்துல. அப்போ அந்த அந்த கேப்பை ஆஹ் கத்திரிக்காய் அடுத்து பிரான்ச்சஸ் விட்டு அதை ஃபில் பண்றதுக்கு நமக்கு அந்த ஸ்பேஸ் கொடுக்குறோம், இடைவெளியை வந்து ஃபில் பண்றோம். அப்போ வந்து நமக்கு மூணு ப அந்த இடத்துல நம்ம வந்து ரெண்டு கிராப் எடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. ஆக்சுவலா இப்போ நான் மாடி தோட்டம் பண்ணும்போது ஆஸ் ஏ உமனா வந்து எல்லாரும் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணாங்க, அக்செப்டும் பண்ணிட்டாங்க. இப்போ நான் வந்து ஃபார்மிங் லீஸ்க்கு எடுக்கிறேன், ஆனால் நமக்கு ஓனா லேண்ட் இல்லை. லீஸ்க்கு எடுக்கணுன்ற போது யாருமே கொடுக்கறதுக்கு கொஞ்சம் தயக்கப்பட்டாங்க. இவங்க பண்ணுவாங்களா, பண்ண முடியுமா அப்படின்னு நிறையவே யோசிச்சாங்க. ஆஹ் அதுக்கடுத்து நான் என்னால பண்ண முடியுங்கன்னு சொன்னாலும் யாரும் நம்புறதுக்கு தயாரா இல்லை. நான் இத்தனை அவார்டு வாங்கியிருக்கேங்க, இவ்வளோ நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரூஃப் பண்ணாலுமே அப்புறமா சரி ஓகேன்னு நமக்கு கிடைச்சிருக்கு. ஆனா இது ஆஹ் எப்படின்னா எனக்குமே கொஞ்சம் ஸ்டார்டிங்ல டிஃபிகல்ட்டி, அதாவது ரொம்ப நம்ம வந்து பிசிக்கலா ஒர்க் பண்றோம், அப்புறமா வந்து ஆள் வச்சு வேலை பண்றோம், இது எல்லாமே ரொம்ப டஃப்பா இருந்துச்சு ஸ்டார்டிங்ல. இப்போ வந்து ஓரளவுக்கு நமக்கு மேனேஜ் பண்ணிடுவோன்ற நம்பிக்கையும் இருக்கு. இது இதுக்கு மேல நமக்கு வந்து பெரிய விஷயம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குங்க சார். விதைகள், நாட்டு காய்கறி விதைகளை மக்களுக்கு கொடுத்தோம். அதுல இருந்து நம்ம கீரைகளை கொடுக்கும்போது அப்போ பக்கத்துல அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் இது நல்ல டேஸ்டா இருக்கு, இது எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்கிற அதாவது ஒரு ஒருத்தவங்க நம்ம ஆஹ் தெரிஞ்சவங்க, அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரங்க, இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா வருது. அடுத்து கட் அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு ஒரு ஆர்வம் வந்து தான் இதை பிசினஸாவே மாத்திருக்கு. இப்போ நம்ம ஒவ்வொன்றும் நம்ம மக்களுக்கு இப்போ கீரையெல்லாம் கொடுக்கும்போது மேடம் அது நல்லா இருந்துச்சு, டேஸ்டா இருந்தது. இப்போ நம்ம முக்கியமா ஃபோக்கஸ் பண்றது என்னன்னா, மக்கள் வந்து நார்மலா மார்க்கெட்ல சாப்பிடுற கீரையை விடுத்து சாப்பிடாத கீரைகளை நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றோம். அந்த வகையில நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட கீரைகளை வந்து நம்ம வந்து பொடியா கொடுக்குறோம், வேல்யூ ஆட் பண்ணி. ஏன்னா அது ஒரு சில இதெல்லாம் எல்லா நேரமும் கிடைக்கிறது இல்ல. அதனால இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஃபார்ம்லயே வந்து நிறைய களை செடி இருக்கு. இதுலயே நல்ல கீரை மூக்கிரட்டை இருக்கு, டயாலிசிஸ் பண்றவங்க வந்து அதை சாப்பிடலாம். ரெண்டாவது இன்சுலின் இருக்கு. இது வந்து இன்சுலின் கண்ட்ரோல்ல இருக்கவங்களுக்கு நம்ம இதை தொக்காவோ இல்ல பொடியாவோ கொடுக்குறோம். தொய்யக்கீரை இருக்கு. அஹ் பிரசவம் அஹ் முடிஞ்ச பெண்கள் வந்து அதை சாப்பிட்டாங்கன்னா அவங்களோட அந்த சதை, அதை தொய்ந்து போன சதையையும் அது வந்து வலுவாக்கும். அதுவும் இல்லாம தேராத உடலையும் தேத்தும்னு சொல்லுவாங்க. அதுல சுண்ணாம்பு சத்து இருக்கு. அதோட ஸ்பெஷல் நேமே சுண்ணாம்பு கீரை அப்படின்னுவாங்க. நம்ம அது அவ்வளவு சத்து இருக்கு. இதெல்லாம் மக்களுக்கு யாருக்குமே தெரியல. அந்த காலத்துல எல்லாம் போற போக்குல எல்லா கீரையும் பறிச்சு ஒன்னா போட்டு கடைஞ்சி சாப்பிட்டுட்டு போயிட்டு வருவாங்க. இப்ப நம்ம பார்த்து பார்த்து சாப்பிட்டாலும் நமக்கு அந்த சத்து வருமா கிடைக்குமான்ற நம்ம அந்த கேள்விக்குறி இருக்கு. அதுக்கெல்லாம் யாருக்கும் டைமும் இல்லை. அதனாலதான் நம்ம மு- அந்த பொருட்களை வந்து இந்த- இந்த கீரைகள் எல்லாம் மதிப்பு கூட்டு பொருட்களா நம்ம செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம் சார். ப்ராடக்ட் வந்து இப்போ நம்ம மூட்டு வலி ஆயில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. விராலின்னு ஒரு ஹெர்பல் வந்து இது மலையில தான் கிடைக்கும். அதுல இருந்து பெயின் ரிலீஃப் ஆயில் ரெடி பண்றோம். இது எல்லாத்துக்குமே வந்து கை கால் வலி, மூட்டு வலி, ரத்தக்கட்டு எல்லா பெயினுமே சரி பண்ணும். பிபி சுகர்னால வர உள்ளங்கை உள்ளங்கால் எரிச்சல் இது எல்லாமே சரி, பாத எரிச்சல் எல்லாமே சரி பண்ணுவாங்க சார். ஆஹ் இது ஆக்சுவலா இப்போ நம்ம ஃபார்மசிட்டிக்கல் குவாலிட்டி கண்ட்ரோல் இன்சார்ஜா இருந்ததுனால இதோட ப்ராசஸ் தெரிஞ்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். மக்களுக்கு வந்து இது நல்ல வரவேற்பா இருக்கு, நல்ல கியூர் ஆகுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிட்ட கிட்டத்தட்ட நான் tamilnadu ஃபுல்லாவே கொரியர் பண்ணிட்டேன் சார். வாரத்துல ஒரு பத்து பேட்ச் வீட்ல இருந்தே காய்ச்சுறேன் நான், செஞ்சு ரெடி பண்ணி மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது இல்லாம ஹேர் ஆயில் ஒரு முப்பத்தஞ்சு ஹெர்பல் அவுரி, ஆஹ் கரும்பூலா இது எல்லாமே போடுறோம். ரோ- நிறைய வெட்டி வேர், நிறைய நம்ம கிடைக்கல கோ கோரக்கிழங்கு, மருதாணி, ஆஹ் அப்புறம் கேசவர்தினி, ம எல்லாமே கருவேப்பிலை, இது எல்லாமே வந்து ஹெர்பல் நம்ம கிட்டயே ஃப்ரெஷ்ஷா எடுத்து, அதாவது ஒரு பூச்சிக்கொல்லியை தெளிக்காம ஃப்ரெஷ்ஷா இருக்க ஹெர்பல் எடுத்து நம்ம வந்து காய்ச்சி கொடுக்கும்போது அந்த அதுல அவுரியெல்லாம் போடுறதுனால அந்த எண்ணெயே பார்க்கறதுக்கு நல்லா டார்க் பிங்கா இருக்கு. அப்ப அது முடியையும் கருப்பாக்குது, முடி கொட்டாம ஆல் ஆல் ப்ராப்ளம் ஒன் சொல்யூஷன்ற மாதிரி எல்லாத்தையுமே சரி பண்ணுதுங்க சார். அது இது இல்லாம நம்ம வந்து உணவுப் பொருட்கள்ல கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட கீரைகள், மூலிகை கீரைகள் வந்து நம்ம மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் சாத பொடியாவோ இல்ல இட்லி தொக்கு தொக்காவோ, சாத பொடினா இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிடலாம், சுடு சாதத்துலயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். இது இல்லாம ஊறுகாய் வெரைட்டிஸ் அதோட சேர்த்து நம்ம ஹெல்த் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கருப்பு உளுந்துல ஹெல்த் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் சத்து மாவு கஞ்சி இதெல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் சார். அப்புறம் விதைகளும் நம்ம வந்து மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம் சார். எனக்கு விளைய வைக்கிறது தான் சார் ப்ராசஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ஃபார்மிங் பண்ணணும் அது ஆசைனால அது ஒரு பெரிய ஆர்வமும் இருக்கு எனக்கு. என்னோட வாழ்க்கையில எல்லா பெண்களுக்கும் வந்து நகை வாங்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும் அப்படி இருக்குதோ இல்லையோ, எனக்கு வந்து ஒரு ஒரு ரெண்டு ஏக்கர் இடமாவது வாங்கி ஒரு சின்ன வீடு கட்டிட்டு அது ஃபுல்லா எனக்கு என்ன என்னால எந்த அளவுக்கு நாட்டு வெரைட்டி காய்கறிகள் விளைய வைக்க முடியுமோ அதை விளைய வச்சு மக்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு பெரிய எய்மோட தான் சார் இருக்கேன். எனக்கு அது ரொம்ப ஆசையாவும் இருக்கு. இது லைஃபோட அச்சீவ்மெண்ட்டாவும் நான் நினைச்சிட்டு இருக்கேன். நான் பண்ணணும், சாதிக்கணும். எனக்கு ஆனா இடம் தான் கிடைக்கல, நான் பார்த்துட்டும் இருக்கேன்.
அதாவது எல்லாரும் நகையை வாங்கி வச்சு பண்ணுவாங்க. என்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் நான் வச்சு அந்த இடத்தையாவது வாங்கி நான் வந்து செய்யணும்னு ரொம்ப ஆர்வத்தோட இருக்கேங்க சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.